கதையின் தலைப்பு பட்டம்மாளும் எஸ்தரும். ஒரு பசுமையான விவசாய கிராமம். பெரிய மரங்கள், பறவைகளின் குரல்கள், குழந்தைகளின் விளையாட்டுகள், பாட்டிகளின் ஊர் வம்புகள் என எப்போதும் கலகலப்பாக இருக்கும். ஊர் மக்கள் கருப்பன் சாமியை எல்லை சாமியாகவும் பச்சையம்மாளை குலதெய்வமாகவும் வழிபட்டு வருகிறார்கள். இந்த ஊரில் வருடத்திற்கு ஒரு முறை திருக்கோயில் திருவிழா மகிழ்ச்சியாக நடைபெறும். இந்த கிராமத்தில் பட்டம்மாள் என்ற பெண் இருந்தாள். இவள் கணவன் கூலி தொழிலாளி. இவர்களுக்கு ஒரு மகன், சற்று உடல் நலக்குறைவு உள்ளவன். பட்டம்மாள் கணவனின் வருமானத்திற்கு ஏற்ப வாழ்க்கையை நடத்தாமல் பணத்தின் மேல் அதிக மோகமும் அவளின் அழகின் மேல் ஆர்வமும் கொண்டவள். தன்னை எல்லோரும் பாராட்ட வேண்டும் என எண்ணம் கொண்டவள். எப்போதும் மற்றவர்களை பற்றி புறம் பேசிக்கொண்டே இருப்பாள். அக்கம் பக்கத்தினரிடம் சண்டை போடுவாள். இதனால் இவள் வாழ்க்கை சண்டை சச்சரவாகவே இருக்கும். ஆனால் மகனின் மீது அதிகமான பாசம் கொண்டவள். அவளுக்கு மகனை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், அவனுக்கு பெரிய மருத்துவமனையில் மருத்துவம் பார்க்க வேண்டும் என எண்ணி கணவனிடம் பணத்திற்காக சண்டை போட்டுக்கொண்டே இருப்பாள். ஊர் மக்கள் பல பேரிடம் வட்டிக்கு கடன் வாங்கி பொறுப்பில்லாமல் செலவு செய்வாள். இதனால் பட்டம்மாளிடம் பலர் பேசுவதற்கே பயப்படுவார்கள். இவள் வீட்டிற்கு இரண்டு வீடுகள் தள்ளி இருப்பவள் எஸ்தர். மிகவும் நல்ல குணம் கொண்ட பொறுப்பான பெண். எல்லோரிடமும் அன்பும் மரியாதையுடன் பழகுவாள். இவளது கணவன் பட்டறை தொழில் செய்பவர். இவர்களுக்கு ஒரு மகனும் மகளும் இருக்கிறார்கள். இவள் பெரிய கூட்டு குடும்பத்தில் மாமியார், மாமனார், தாத்தா, மாமன், அத்தை என அனைவருடன் அன்பாக வாழ்ந்து வருகிறாள். இவர்கள் எல்லோரும் எப்போதும் ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்தும் அன்பும் மரியாதையுமாக இருப்பார்கள். இவர்களது குடும்பம் கலகலவென்று மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு நடுத்தர குடும்பம். இதனால் இந்த குடும்பத்திற்கு இந்த கிராமத்தில் நல்ல பெயர் உண்டு. அன்றொரு நாள் ஊரின் முக்கியமான நபர்கள் அனைவரும் ஒன்று கூடி திருக்கோயில் திருவிழா தேதி அறிவித்து திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஆரம்பித்தனர். எஸ்தர் குடும்பம் மதத்தில் வேற்றுமையாக இருந்தாலும் அந்த கிராமத்தில் எது நடந்தாலும் வேறுபாடு இல்லாமல் எஸ்தர் குடும்பம் சேர்ந்து கொண்டாடும். திருவிழா நாள் வந்தது. கலை நிகழ்ச்சிகளும் ஆண்கள் பெண்களுக்கான போட்டிகள் துவங்கின. ஊர் மக்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். குழந்தைகள் மகிழ்ச்சியாக சுற்றித் திரிந்தனர். நிறைய போட்டிகள் நடந்து முடிந்தது. தற்போது பெண்களுக்கான போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசு தொகையும் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்களும் பரிசாக தருவது இந்த கிராமத்தின் வழக்கத்தில் ஒன்று. இப்படி பல சுற்று போட்டிகள் நடைபெற்று அதில் பல பெண்கள் கலந்து கொண்டு விளையாடினர். கடைசியில் இரண்டு சுற்றுகள் மீதம் இருந்தது. அதில் பட்டம்மாளும் எஸ்தரும் தான் கலந்து கொண்டனர். பட்டம்மாள் ஒரே சந்தோஷமாக இருந்தாள். இவ்வளவு போட்டியில் வென்றுவிட்டோம், இனி இரண்டு தான், அதையும் நான் தான் ஜெயிப்பேன் என்று அதில் வரும் பரிசு தொகை மகனின் மருத்துவ செலவிற்கு ஆகும் என மனதில் பல அடுக்கு மாளிகையை கட்டி கொண்டாள். எஸ்தர் எந்தவித சலனமும் இல்லாமல் இயல்பாக இருந்தாள்.
இரண்டு போட்டிகளில் முதல் போட்டி ஆரம்பித்தது. போட்டி என்னவென்றால் இரண்டு பேருக்கும் கொஞ்சம் அரிசி, பால், காய்கறிகள் கொடுத்து 35 நிமிடங்களில் நீங்கள் உங்களுக்கு தோன்றுவதை சமைத்து இரண்டு இலையில் பரிமாறி ஒரு இலையில் இருப்பதை நீங்களே உண்ண வேண்டும் என்பதுதான். பட்டம்மாளுக்கு ஒரே சந்தோஷம். இவ்வளவுதானே என்று உடனே பட்டம்மாள் தனக்கு தெரிந்த உணவை சமைத்து எஸ்தருக்கு முன்பே செய்து முடிக்க வேண்டும் என எண்ணி 30 நிமிடத்திற்குள் செய்து முடித்தாள். எஸ்தரும் தனக்கான உணவை சமைத்து இலையில் பரிமாறினாள். ஆனால் பட்டம்மாளை விட 10 நிமிடம் அதிகமாக எடுத்துக்கொண்டாள். பிறகு இருவரையும் சாப்பிட சொன்னார்கள். இரண்டு பேரும் சாப்பிட்டு மற்றொரு இலையில் உணவை பரிமாறி வைத்தனர். எஸ்தரை விட பட்டம்மாள் போட்டியில் முன்னாடி இருந்தாள். சிறிது நேரம் கழித்து இரண்டாவது போட்டி ஆரம்பித்தது. இரண்டாவது போட்டி என்னவென்றால் இரண்டு பேருக்கும் இரண்டு நெல் கட்டுகளை கொடுத்து ஒரு வயலில் நாற்று நட வேண்டும். நட்டு முடித்து வெளியே வரும்போது ஒரு சொம்பு தண்ணீரை வைத்து கால் கழுவி விட்டு வர வேண்டும் என சொன்னார்கள். பட்டம்மாளும் எஸ்தரும் மடமடவென நாற்றை நட்டுவிட்டு சொம்பிலுள்ள தண்ணீரில் கால் கழுவிவிட்டு வெளியே வந்தனர். பட்டம்மாளுக்கு போட்டியை வெல்வதை விட எஸ்தரை ஜெயித்து எல்லோரும் தன்னை பாராட்ட வேண்டும் என நினைத்தாள். அதேபோல் இந்த போட்டியிலும் பட்டம்மாளே எஸ்தரை விட முன்னாடி வந்தாள். பட்டம்மாளுக்கு ஒரே சந்தோஷம். நான் ஜெயித்து விட்டேன் என்று பரிசு தொகை கிடைக்கப் போகிறது என்று எல்லோரிடம் சொல்லி மகிழ்ந்தாள். எஸ்தர் எப்போதும் போல தோற்றாலும் பரவாயில்லை என்ற எண்ணத்துடன் எதை பற்றியும் கவலைப்படாமல் இயல்பாக இருந்தாள். சிறிது நேரம் கழித்து போட்டியின் வெற்றியாளர் யார் என அறிவித்தனர். போட்டியின் வெற்றியாளர் எஸ்தர் என கிராமத்தில் உள்ள தலைவர்கள் அறிவித்தனர். எல்லோருக்கும் ஆச்சரியம். போட்டியில் எல்லாம் முதலில் வந்தது பட்டம்மாள் தான். இரண்டாவதாக வந்தது எஸ்தர். அதனால் எல்லோரும் பட்டம்மாள் தான் என நினைத்தார்கள். பட்டம்மாளுக்கு பயங்கர ஏமாற்றம். ஊர் தலைவர்களிடம் பட்டம்மாள் வழக்கம் போல சண்டையிட்டாள். எவ்வளவு சொல்லியும் பட்டம்மாள் விடாப்பிடியாக இருந்தாள். அந்த பரிசு தொகை தனது மகனின் மருத்துவ செலவுக்கு வேண்டும் என கூறி சண்டையிட்டாள். இப்படியே போய்க் கொண்டிருந்தது. பட்டம்மாள் சிறிது நேரத்தில் ஏமாற்றத்துடன் முகம் வாடி ஓரிடத்தில் அமர்ந்தாள். எஸ்தர் அவளை கண்டு சற்று மனம் வருந்தினாள். அப்போது ஊர் தலைவர்களில் ஒருவர் வந்து பட்டம்மாள் பக்கத்தில் அமர்ந்து, இதோ பார் பட்டம்மாள், நீ இதுவரை வைத்த போட்டிகளில் வென்றாய். உனக்குள் திறமை இருக்கிறது. ஆனால் நீ அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை தான் சரியில்லை என்றார். நீ கடைசியாக நடந்த இரண்டு போட்டியில் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட எஸ்தரை முந்த வேண்டும் என்ற எண்ணம்தான் அதிகம் இருந்தது. இதனை நாங்கள் கண்டோம். போட்டியில் வெல்ல வேண்டும் என்று தான் நீ இருந்தாய். அது எந்த வழியில் வெல்லணும் என்று யோசிக்காமல் வெற்றி மட்டும் குறிக்கோளாக கொண்டாய். நீ செய்த தவறை நான் சொல்கிறேன் கேள் என்று சொல்ல ஆரம்பித்தார்.
முதல் போட்டியில் நீ செய்த தவறு குறிப்பிட்ட நேரத்தில் உணவு சமைக்க சொல்லி உங்களை சாப்பிட சொன்னோம். அதில் நீ செய்த தவறு ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததே தவிர உணவை நன்றாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. நீ நேரத்தை மட்டும் கணக்கில் கொண்டு சீக்கிரமாக செய்து முடித்தாய். நீ இலையில் உணவை வைக்கும்போது ஒரு ஒழுக்கமாக இல்லை. சாதங்கள் அங்கும் இங்குமாய் சிதறி கிடந்தன. குழம்பு இலையை மீறி வெளியே வந்துவிட்டது. அவியல் அடிப்பிடித்து இருந்தது. பால் பாயசம் களி போல் இருந்தது. மற்றொரு இலையில் வைத்த உணவை நாங்கள் உண்டோம். குழம்பில் அதிக உப்பு கலந்துள்ளது. அவியல் அடிப்பிடித்து கசப்பாகிவிட்டது. இப்படி பட்டம்மாள் உணவில் செய்த தவறை சுட்டி காட்டினார். ஆனால் எஸ்தர் ஒரே சாதமாக கூட்டு காய்களை போட்டு பருப்பு கலந்த சாதத்தை செய்தாள். மேலாக நெய் வாசனையும் அப்படி இருந்தது. வாயில் வைப்பது கூட தெரியாமல் கரைந்து விட்டது அவள் சமைத்த உணவு. பாலில் பொட்டுக்கடலை கலந்து ஒரு அல்வா அவ்வளவு அருமையாக சமைத்திருந்தாள். எங்களுக்கு இன்னும் வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. இதில் நீ செய்த தவறு உனக்கு புரிகிறதா? நீ அவளை வென்றுவிட வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. ஆனால் உணவை நன்றாக சமைக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. உனக்கு வேண்டும் என்றால் இன்னும் நீ சிறிது நேரம் எடுத்திருக்கலாம். ஆனால் உனக்கு கொடுத்த நேரத்தை விட 5 நிமிடம் முன்னாடியே செய்து முடித்தாய். ஆனால் பயனேதும் இல்லை பட்டம்மாள் என்றார். ஆனால் எஸ்தரோ எந்தவித பதட்டமும் இல்லாமல் யாரையும் கவனிக்காமல் நேரத்தை பற்றியும் கவலைப்படாமல் சிரித்து கொண்டே சமைத்தாள். அவள் யாரையும் கண்டு கொள்ளவில்லை. ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவள் முகத்தில் இல்லை. எல்லாவற்றையும் இயல்பாக செய்து முடித்தாள். வெற்றி பெற வேண்டும் என நினைத்தாலும் தனக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செய்ய வேண்டும் என எண்ணம் மட்டுமே அவள் முகத்தில் தெரிந்தது. அதனால் என்னவோ எஸ்தருக்கு எல்லாம் நல்லபடியாக அமைந்தது. அடுத்து நீங்கள் சமைத்த உணவை இலையில் போட்டு சாப்பிட சொன்னோம். இரண்டு பேரையும் சாப்பிடும்போது கவனித்தோம். நீ மடமடவென்று சாப்பிட்டு முடித்தாய். ஆனால் உன் இலையில் மீதம் சாதங்களும் காய்களும் அப்படியே சிதறி இருந்தது. பாயாசத்தை கொஞ்சம் மட்டுமே நீ சாப்பிட்டு அப்படியே இலையை மூடி தூரத்தில் தூக்கி போட்டாய். ஆனால் எஸ்தரோ தன் இலையில் உள்ள அனைத்தையும் வைக்காமல் கீழே ஏதும் சிந்தாமல் சாப்பிட்டு அவள் சமைத்த அல்வாவை அவளை சுற்றி இருந்த எறும்புகளுக்கும் போட்டுவிட்டு அந்த இலையை தூக்கி போடாமல் தான் சாப்பிட்ட இலையை தண்ணீரில் சுத்தம் செய்துவிட்டு அங்கே இருந்த ஒரு ஆட்டிற்கு உணவாக போட்டாள். இப்போது புரிகிறதா நீ செய்த தவறை என்று கேட்டார். பட்டம்மாள் பதிலேதும் கூறாமல் தயங்கி தலை சாய்த்தாள். இதில் எஸ்தரின் ஒழுக்கமும் மற்ற உயிர்கள் மேல் உள்ள இரக்கமும் இந்த செயலால் தெரிந்தது என்று கூறினார். இரண்டாவது போட்டியில் நாற்றை நட்டுவிட்டு சொம்பிலுள்ள தண்ணீரில் கால் கழுவிவிட்டு வர சொன்னோம். ஆனால் நேரம் ஏதும் கொடுக்கவில்லை. அப்படி இருக்கும்போது நீ பொறுமையாக நாற்று நட்டுவிட்டு வந்து இருக்கலாம். ஆனால் நீயோ அவசரம் அவசரமாக நற்றுவிட்டு வந்து மடமடவென கால் கழுவி கொண்டு வந்தாய். ஆனால் நீ நட்ட நெல் கட்டு வயலில் பாதி நீரில் மூழ்கி இருந்தது. கொத்து கொத்தாக இருந்தது. இதில் பாதி அளவு கூட முளையிடாது.
பிறகு சொம்பில் உள்ள தண்ணீரில் கால் கழுவினாய். ஆனால் உன் காலை கொஞ்சம் பார் என்றார். காலிலோ சேறு அப்படியே இருந்தது. ஆனால் தண்ணீர் மட்டும் காலியாகிவிட்டது. ஆனால் எஸ்தரோ அவளுக்கு கொடுத்த நெல் கட்டில் வயலில் அழகாக நட்டாள். ஒரு புல் கூட வீணாகவில்லை. அவளுக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து வெளியே வந்து அந்த சொம்பில் உள்ள தண்ணீரில் கொஞ்சம் கொஞ்சமாக கைகளில் எடுத்து காலில் தடவி தடவி சேற்றினை முழுவதுமாக கழுவினாள். மீதம் சிறிது தண்ணீரும் அந்த சொம்பில் இருந்தது. அவளது காலும் சுத்தமானது. ஆனால் நீயோ அப்படியே எடுத்து ஊற்றினாய். இதனால் நீரும் வீணானது, உன் காலும் சுத்தமாகவில்லை என்றார். இதனால் எஸ்தரின் பொறுப்பும் சிக்கனத்தின் தன்மையும் தெரிய வந்தது. எஸ்தர் வெற்றியை இலக்காக கொள்ளவில்லை. தனக்கு கொடுத்த வேலையை இலக்காக கொண்டு அதில் வெற்றியை கண்டாள் என்றார். இந்த போட்டியில் எல்லாவற்றிலும் எஸ்தரின் ஒழுக்கமும் இரக்கமும் அன்பும் பொறுமையும் சிக்கனமும் முகத்தில் புன்னகை போன்ற பல நல்ல எண்ணங்கள் மட்டுமே பார்க்க முடிந்தது. அவளிடம் கற்றுக்கொள்ள நிறைய இருந்தது. ஆனால் உன்னிடமோ அப்படி ஏதும் இல்லை. நீ செய்த தவறு எல்லாம் உனக்கு புரிகிறதா என்றார். எஸ்தர் குடும்பத்திற்கு ஏற்ற பெண். அவள் இருக்குமிடம் எல்லாமும் நன்றாகவே இருக்கும். அவளை சுற்றியுள்ளவர்களை அவள் நன்றாக பார்த்து கொள்வாள். இதை ஏன் இப்படி சொல்கிறேன் என்றால், ஒரு பெண் எல்லாவற்றிலும் பொறுப்பாகவும் சிக்கனமாகவும் அமைதியாகவும் நல்ல குணங்களை கொண்டும் இரக்கமானவளாகவும் இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையையும் கையாண்டு அதை எதிர்கொண்டு வருபவளாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தாள் என்றால் அவள் போகும் இடமெல்லாம் வெற்றியே. அவள் இருக்கும் குடும்பம் எப்போதும் நன்றாக இருக்கும். இவை எல்லாம் குடும்பத்திற்கு மட்டுமே அல்ல, அவள் இருக்கும் தெருவிற்கும் ஒரு பாடமாக இருப்பாள். தெருவிற்கு பாடமாக இருப்பவள் ஒரு நகரத்தையே சரி செய்வாள். ஒரு நகரத்தையே சரி செய்பவள் ஒரு நாட்டையே சரி செய்யும் திறமையும் புத்திசாலித்தனமும் இருக்கும் என்றார். ஆனால் ஒரு பெண், அதுவும் மற்றொரு குடும்பத்தில் வாழப்போகும் பெண் சரியில்லை என்றால் அவளால் இரண்டு குடும்பங்களும் அழிந்து போகிற நிலைமை கூட வரும் என்று கூறினார். இதை கேட்ட பட்டம்மாளுக்கு தான் செய்த தவறு எல்லாம் புரிந்தது. தான் செய்த தவறை உணர்ந்து கண் கலங்கினாள். இனி இப்படியெல்லாம் இருக்க மாட்டேன் என கூறி எஸ்தரை பார்த்து சிரித்து அவளுக்கு கிடைக்க போகும் பரிசை கண்டு முதல் முறையாக சந்தோஷப்பட்டு கைத்தட்டினாள். பிறகு பரிசுக்கான தொகையும் மளிகை பொருட்களும் எஸ்தருக்கு கொடுத்தனர். எஸ்தர் மகிழ்ச்சியாக வாங்கி கொண்டாள். பட்டம்மாளும் மகிழ்ச்சியானாள். திருவிழாவும் முடிந்தது. அன்றிரவு 12 மணி இருக்கும். தனது வீட்டு கதவை யாரோ தட்டுவது போல் சத்தம் கேட்டது பட்டம்மாளுக்கு. எழுந்து வந்து கதவை திறந்தாள். வெளியே எஸ்தரும் அவளது மகள் மற்றும் மகன் இருவரும் கிறிஸ்துமஸ் தாத்தா உடையை அணிந்து கொண்டு பட்டம்மாளை பார்த்து கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் கூறினர். ஏனென்றால் விடிந்தால் கிறிஸ்துமஸ் பண்டிகை. பட்டம்மாளுக்கும் ஒன்றும் புரியவில்லை.
எஸ்தரின் மகளும் மகனும் நிறைய உணவுப் பொருட்கள், பரிசுப் பொருட்கள், உடுத்தும் துணி மற்றும் ஒரு கவரில் சிறிது பணம் போட்டு பட்டம்மாளின் மகனுக்கு பரிசாக கொடுத்தனர். பட்டம்மாள் ஒன்றும் புரியாமல் என்னவென்று கேட்டாள். இது நாம் கலந்து கொண்ட போட்டியில் கிடைத்த பணம். பாதி நான் எடுத்துக் கொண்டேன். இது மீதியுள்ள பணம். இந்த பணத்தை உன் மகனின் மருத்துவ செலவுக்கு சிறிது உதவியாக இருக்கும் என்றாள். பட்டம்மாள் உடனே வேண்டாம், இது உன் வெற்றிக்கு கிடைத்தது, எனக்கு வேண்டாம் என்றாள். ஆனால் எஸ்தரோ, நான் உனக்கு பாவம் பார்த்து கொடுக்கவில்லை. நாம ரெண்டு பேரும் நல்ல முயற்சி கொண்டு தான் விளையாடினோம். நிறைய திறமையை உன்னிடம் நான் போட்டியில் கண்டேன். எனக்கு கிடைத்ததை விட உனக்கு கிடைத்திருந்தால் நான் இன்னும் மகிழ்ச்சியாக இருந்திருப்பேன். அதுவும் இல்லாமல் நீ உன் மகனின் தேவைக்காகத்தான் இந்த போட்டியில் கலந்து கொண்டாய். எனக்கோ எந்த தேவையும் இல்லை. பரிசு பணத்தை நான் முழுவதுமாகவும் கொடுக்கவில்லை. பாதி நான் எடுத்துக்கொண்டேன். மீதி உனக்கல்ல, உன் மகனுக்கு தருகிறேன். அவனும் என் மகன் போலதான். நீயும் என் சகோதரி போன்றவள் என கூறினாள். பட்டம்மாள் எவ்வளவோ தவிர்த்தும் அந்த பணத்தை பட்டம்மாளிடம் கொடுத்தாள் எஸ்தர். எஸ்தரின் இந்த குணத்தைக் கண்டு தலைகுனிந்து அவளை கட்டிப்பிடித்து அழுதாள் பட்டம்மாள். பிறகு கிறிஸ்துமஸ் தினத்தை எஸ்தர் வீட்டில் விருந்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக கழித்தாள் பட்டம்மாள். நாளடைவில் இரண்டு பேரும் நெருக்கமான தோழிகளாக மாறினர். பட்டம்மாள் நாள் போக போக அவள் குணங்கள் எல்லாம் மாறி அவள் குடும்பத்திற்கு ஏற்றாற்போல் வாழ்ந்தாள். இதனால் இவளும் இவள் கணவரும் சண்டைகளின்றி ஒற்றுமையுடன் இருந்தனர். பட்டம்மாளின் மகனுக்கும் உடல்நிலையில் முன்னேற்றம் இருந்தது. இவள் மனமாற்றத்தினால் ஊர் மக்களும் இவளுடன் சகஜமாக பழகினர். பட்டம்மாளின் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக மாறியது.